வேதத்துல ரொம்ப அழகான ஒரு வசனம் சொல்லுகிறது, நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம். இந்த வாக்குத்தத்த வசனம் கேட்கறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தாலும் நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து இந்த வாக்குத்தத்தம் நடக்கிறதே இல்லை. அப்பா ஒருவேளை ஆவிக்குரிய வாழ்க்கையில ரொம்ப அதிகமா இருப்பார், இல்லைன்னா அவங்க அம்மா ஆவிக்குரிய வாழ்க்கையில இருப்பாங்க, பிள்ளைங்க அப்படி இருக்க மாட்டாங்க. இல்லைன்னா பிள்ளைங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில இருப்பாங்க, அம்மா அப்பா இருக்க மாட்டாங்க. இந்த இந்த காலங்களில், இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் காலங்களில் வந்து நம்ம ரொம்ப கஷ்டப்படுறது எதில் கஷ்டப்படுவாங்க அப்படின்னா இந்த ஸ்பிரிச்சுவல் லைஃப்ல தான் போராட்டமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா ஜெபிக்கிற ஒரு தாயார் இருப்பாங்க, வீட்டுக்குள்ள ஒழுங்கினமாக ஜெபிக்காம எப்பவும் தூங்கிட்டு, இப்போ எல்லாம் எல்ல எப்பவும் சினிமா பார்த்துட்டு, எப்பவும் செல்போனை பார்த்துட்டு, அப்படி ஒரு கூட்டம் அப்படி இருக்கும். பார்க்க பார்க்க நிறைய பேருக்கு அப்படியே எரிச்சலாக வரும், என்னடா இது இப்படி ரொம்ப கடினமாக கஷ்டமாக ஓட்டிட்டு இருப்பாங்க. ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில எல்லாருமே ஜெபிக்கும் போது அவங்க ஜெபம் பண்றாங்க, பாட்டு பாடும்போது அவங்க பாட்டு பாடுறாங்க. அப்படி இருந்தா அந்த வீடு எவ்வளோ ஆசீர்வாதமா இருக்கும். ஸோ நம்ம இன்று எந்த காரியத்திற்காக நம்ம ஜெபிக்க போறோம்னா, நம்முடைய வீடுகளில் எல்லாருமே ஒரே போல ஆண்டவரை சேவிக்கும். இப்போ சர்ச்சுக்கு திருச்சபைக்கு வருவோம்னு பார்த்தீங்கன்னா அப்பா மட்டும் வருவார், அம்மா மட்டும் வருவாங்க, பிள்ளைங்க வரமாட்டாங்க. பிள்ளைங்களுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில இன்ட்ரெஸ்டே இருக்காது. க மனைவிக்கு ஊழியத்தில் விருப்பம் இருக்கும், கணவனாருக்கு ஊழியத்தில் இன்ட்ரெஸ்டே இருக்காது. ஊழியத்தில் கணவனாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், மனைவிக்கு. இப்படியே ஆவிக்குரிய வாழ்க்கையில வந்து குடும்பங்கள்ல நிறைய தடுமாற்றம். அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா தங்கமான தேவனுடைய பிள்ளைகளா இருப்பாங்க. ஆலயமே அவங்களுக்கு ஆண்டவர் தான் அவங்கள ஆசீர்வச்சிருப்பாரு. ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை நேருக்கு நேர் பார்த்தவங்களா இருப்பாங்க. சும்மா சும்மா அவுட் பண்ணிடு, சும்மா அவுட் பண்ணி ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை நேருக்கு நேர் பார்த்தவங்களா இருப்பாங்க அவங்க அம்மா அப்பா எல்லாம். ஆனா நிறைய பிள்ளைகள் அப்படி இருக்கவே மாட்டாங்க. வருத்தமா இருக்கும். சொன்னாலும் அவங்களுக்கு புரியாது, டேய் என்னை ஆசீர்வதித்தது கர்த்தர் தான்டா, என்னை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்தது கர்த்தர் தான்டா, அவங்களுக்கு தெரியாது. ஆனா இன்றைக்கு நாம ஜெபிக்க போறோம். நம்முடைய குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே ஆண்டவரை சேவிக்க போறார்கள். குடும்பமாய் இனி ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ண போறோம். இந்த ஒன் ஃபார்ட்டி ஃபோர் முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் குடும்பமாய் ஆண்டவரை தேட போகிறீர்கள், குடும்பமாய் திருச்சபைக்கு போக போறீர்கள், குடும்பமாய் ஞானஸ்நானத்துல, குடும்பமாய் திருவிருந்துல கர்த்தர் கலந்து கொள்ள உதவி செய்யணும். ஒப்புரவாகுதலை குறித்து ஆண்டவர் என்னோடு கூட பேசினார். ஒரு குடும்ப வாழ்க்கையில மிக அவசியமானது என்னன்னா இந்த ஒப்புரவாகுதல் என்கிறது மிக மிக அவசியமானது. இந்த ஒப்புரவாகுதல் ஒரு வீட்டிலே இல்லாவிட்டால் கணவன் மனைவிக்குள்ளே, பிள்ளைகள் தாய் தகப்பனுக்குள்ள இந்த ஒப்புரவாகுதல் என்று ஒன்று இல்லாவிட்டால் நான் சொல்றேன், அந்த வீடு வந்து பரலோகமா இருக்காது, அந்த வீடு நரகமா இருக்கும்.
ஒப்புரவாகாத வீட்டுல சாப்பாடு சரியா சமைக்க முடியாது. ஒப்புரவாகாத வீட்டுல சமாதானம் என்கிறது கொஞ்சம் கூட இருக்கிறது. ஒப்புரவாகாத வீட்டுல செழிப்பை பார்க்க முடியாது. ஒப்புரவாகாத வீட்டுல நிறைய நான் நமக்கு நிறைய வியாதிகள் வந்து ஒப்புரவாகாத வீட்டுல நிறைய வியாதிகள் எல்லாம் கடந்து வருகிறது. அப்போ ஒரு குடும்ப வாழ்க்கையில ஆண்டவருடைய பிள்ளைகளே, இந்த ஒப்புரவாகுதல் என்கிறது மிக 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 அவசியம். ஆனால் நான் வந்து சிலரை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. நானும் என்னுடைய கணவனாரும் பேசி மூணு வருஷம் ஆச்சு பாஸ்டர், நானும் என் மனைவி பேசி ரெண்டு வருஷம் ஆச்சு, ஆறு மாசம் ஆச்சு, நானும் என் பிள்ளைகளும் பேசி மூணு வருஷம் ஆச்சு, நான் எங்க அம்மா அப்பாட்ட பேசி மூணு வருஷம் ஆச்சு. எனக்கு எனக்கு புரியவே இல்லை, எப்படி எப்படி வாழ முடியுதுன்னு தெரில, எப்படி வாழ முடியுதுன்னு தெரில. நான் வந்து உங்களுக்கு ஃப்ராங்கா நான் சொல்றேன், என்னுடைய வாழ்க்கையில கூட வந்து கணவன் மனைவி குடும்பம் என்றும் போது கண்டிப்பாக வந்து வாக்குவாதங்களோ இல்லை என்றால் வந்து ஒரு ஒரு மாற்று கருத்துக்களோ இல்லாம இருக்கவே இருக்காது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆண்டவருடைய சித்தத்தின்படி திருமணம் செய்தாலும் சில மாற்று கருத்துக்கள் வரத்தான் செய்யும். எப்பாவது ஒரு டைம் ஒரு சின்ன பிரச்சனை, நம்ம செய்யறது அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க செய்யறது உங்களை நமக்கு பிடிக்காது, ஏன் என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன செஞ்சுட்டு இருக்க, உடனே ஒரு சின்ன வந்து ஒரு வாக்குவாதம், நான் இனி கொஞ்ச நேரம் பேச மாட்டேன். ஆனா இத்தனை நாளும் என்னுடைய ஊழிய அனுபவத்துல வந்து அந்த மாதிரி சின்ன சின்ன சூழ்நிலைகள் வந்திருக்கிறது. அந்த மாதிரி பிடிக்காம பண்றது, அவங்களுக்கு பிடிக்காம பண்றது. ஆனால் உண்மையிலே கர்த்தருடைய சமூகத்துல சொல்ற ஆண்டவருடைய பிள்ளைகளே, ஒப்புரவாகிறதற்கு நான் தாமதிக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் எங்க வாழ்க்கையில நரகமா தான் இருக்கும். அவங்களா இருக்கலாம், நானா இருக்கலாம், ஒப்புரவாகிறதற்கு தாமதம் பண்ணுகிற ஒவ்வொரு நிமிஷமும் இருக்கவே முடியாது. டென்ஷனா இருக்கும், அவ்வளோ கஷ்டமா இருக்கும். ஒரு நாளுக்கு நாங்கள் இதுவரைக்குமே ஆண்டவருடைய கிருபையில வந்து நான் வந்து ஒரு நாள் கூட வந்து ஒரு நாள் முழுக்க வந்து நாங்கள் ஒப்புரவாகாம இருந்ததே இல்லை. அதனுடைய தாக்கமே எங்களுக்கு என்னன்னே தெரியாத தான் ஆண்டவர் வச்சிருக்கிறாரு. ஆனா அந்த ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்தை தள்ளுறதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்கும். அந்த ஒப்புரவாகலைன்னா பிரசங்கம் பண்ண முடியாது, ஒப்புரவாகலைன்னா ஆராதனை நடத்த முடியாது, ஒப்புரவாகலைன்னா நம்ம ஜெபம் பண்றதுக்கு போய் உட்கார முடியாது. ஆனா நிறைய ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இன்னும் ஒப்புரவாகாமல் இருக்கிறார்கள். ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அதை குறித்து தான் நான் பேச போகிறேன். வேதத்துல நமக்கு சொல்லும் போது ரொம்ப அழகாய் ஒரு வசனத்தை ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். எபேசியர் நான்காம் அதிகாரத்துல, எபேசியர் நான்காம் அதிகாரத்துல நம்ம இருபத்தி ஆறாவது வசனத்தை நம்ம வாசிக்கும் போது ரொம்ப அழகாக ஒரு வசனம் அங்கு சொல்லுகிறது. நீங்கள் கோபப்பட்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாக உங்கள் எரிச்சல் தணிய கடவது.
ஆண்டவர் எவ்வளவு அழகா இந்த இடத்துல எழுதி வச்சிருக்காரு பாருங்க. நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். அப்படின்னா ஆண்டவர் சொல்றாரு, கோபம்ன்றது நேச்சரா நமக்குள்ள ஆண்டவர் வச்சிருக்கிற ஒண்ணுதான். கோபப்படாத மனுஷன் என்று சொல்லி யாருமே இல்லை, எல்லாருக்குள்ளேயும் இந்த கோபம் வரும். சில நே இந்த கோபம் வந்து கெட்டதல்ல, சில நேரத்துல நல்லதுதான். இந்த கோபம் நமக்கு வந்து பிள்ளைகள் தவறு செய்யும் போது நம்ம கோபப்படுறதுனால தான் அவங்கள கண்டிச்சு சரியான விதத்துல நடத்துறோம். அதனால கோபம் என்கிறத ஆண்டவர் நமக்குள்ள ஒண்ணு வச்சிருக்கிறார். இப்போ வந்து ஒரு ஜீவராசி எடுத்து பாருங்கள். அந்த ஜீவராசி வந்து நம்ம யாராவது வந்து அதை குத்துறாங்க, இல்லைன்னா அதை நோண்டுறாங்க அப்படின்னா அது உடனே அதுக்கு நே அவங்க நமக்கு நேராக வந்து சீருது. ஏன் சீருது அப்படின்னா அதுக்கு கோபம் வருது. கோபம் வந்தவுடனே தன்னை த தற்காத்து கொள்றதற்காக அது தன்னுடைய தன்னுடைய காரியத்தை செய்யுது. அதனால சில நேரத்துல வந்து நமக்கு அந்த கோபங்களை ஆண்டவர் நமக்குள்ள சில வச்சிருக்கிறார். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, கோபம் கொள்ளுகிறதல்ல, கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். கெட்ட கோபம் வரக்கூடாது. ஒருத்தரை வழி இப்போ ஒரு திருச்சபை நான் நடத்துறேன்னா ஏதாவது ஒரு தவறு நடக்கும்போது கோவப்பட்டு அவங்கள இது பண்ணி இந்த மாதிரி பண்ணக்கூடாது, இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்னு நம்ம ஸ்டிக் பண்றதுனால நிறைய காரியங்கள் வந்து மாற்றப்படும். நம்ம அது அது பேரண்ட்ஸுக்கு கண்டிப்பா அது தேவை. ஆனா பாவம் செய்யக்கூடாது. சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாக இருபத்தி நாலு மணி நேரத்தை ஆண்டவர் கொடுக்கல. சூரியன் உதிச்சு அதை அஸ்தமிக்கிறதுக்கு என்ன, காலையில வந்து ஒரு ஆறு மணிக்கு அது உதிச்சிச்சு அப்படின்னா சாயந்தரம் அஞ்சு மணிக்கு, அவ்வளவுதான், ஒரு பன்னெண்டு மணி நேரம். அதற்குள்ள நீங்க ஒப்புரவாக வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதுக்கு மேல நீங்க ஒப்புரவாகலைன்னா அது பாவமாய் மாறுறதற்கு வாய்ப்பு இருக்கிறது. என்னை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய பிள்ளைகள் ஒன்று நீங்கள் கவனித்துக் கொள்ளுங்கள். நீங்க கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். சூரியன் அஸ்தமிக்கிறதற்கு முன்பாய் உங்கள் எரிச்சல் தணிய கடவுள். உங்க மனசுல இருக்கிற அந்த காயங்கள் ஆற்றப்படட்டும். நீங்கள் சமாதானம் ஆகியே ஆக வேண்டும். நீங்கள் ஒப்புரவாகியே ஆக வேண்டும். ஆண்டவரை குறித்து வேதத்தில் நீங்க வாசிக்கும் போது சங்கீதம் முப்பதாவது சங்கீதம் ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது, ரொம்ப அழகாய் சொல்லுகிறது, அவருடைய கோபம் ஒரு நிமிஷம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு. அவருடைய கோபம் எவ்வளவு நிமிஷமா? ஒரு நிமிஷம். அதுக்கு மேல ஆண்டவர் கோபப்பட மாட்டார், அதுக்கு மேல கோபப்பட மாட்டார். அப்போ இன்றைக்கு நம்ம எல்லாரும் ஒப்புரவாகுதலுக்குள்ளே கடந்து போவோம்.